APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. என்னுடைய லட்சக்கணக்கான வாசகர்கள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஜம்முன்னு கம்முன்னு மணக்கிற மாதிரி ஒரு மருத்துவ டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். பாருங்கள், பன்னீர் ரோஸு. இதுதான் ரொம்ப சூப்பரான ஒரு ரோஜா பூ. எத்தனை ரோஜா பூ நிறைய இது வருதுப்பா. அதுலேயே ரொம்ப முக்கியமானது பன்னீர் ரோஸ். இதை முகர்ந்து பார்த்தாலே பன்னீர் வாசம் வரும். இதை வந்து என்ன செய்வாங்க, வெற்றிலை சீ வெற்றிலை சீவல்னு வச்சு தயார் பண்ணுவாங்கப்பா. அதாவது பாக்கு, அந்த பாக்கோடு இதில் வந்து கலந்து இதை காய வச்சு அந்த பாக்கோடு சேர்த்து வச்சுருப்பாங்க. வாயில் போட்டு அந்த வெத்தலையோடு சாப்பிடும்போது நறுமணமாக இருக்கும். வாய் எப்படி கமகமன்னு மணக்கும். இப்போ இதை எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ பனிக்காலத்தில் பார்த்தீங்களா, பேரனுக்கோ பேத்திக்கோ, என்னோட பேரன் பேத்திகளுக்கே பனிக்காலத்தில் வாயில் வெடிப்பு வரும். உதட்டில் பனிகால வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அப்படியே உதடு விரிஞ்சுக்கும், அப்படியே புண்ணா வலிக்கும். அப்படி என்ன செய்வீங்க, வா அந்த மாதிரி வாசலின் அந்த மாதிரி எடுத்து வாங்கி கைகளுக்கெல்லாம் தடவிக்குவீங்க. உதட்டுக்கு என்ன செய்வீங்க, வெறும் தேங்காய் எண்ணெய் கூட ச சமயத்தில் தடவிக்குவீங்க. இன்னும் இதில் வந்து நல்லா இருக்கணும், புண்ணு இல்லாமல் இருக்கணும், உதடு நிறம் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பாருங்க. இப்போ வாசலின்ங்கிறது நம்ம கண்டுபிடிச்சதே என்ன, அது கெமிக்கல் த போட்டு தயார் பண்ணி வருது. அதை வந்து தேங்காய் எண்ணெய் தடவலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு தேங்காயிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, அதனால் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். அதை இப்போ அதை விட அந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி இந்த பன்னீர் ரோஸை பயன்படுத்தி ஒரு எண்ணெய் தயார் பண்ண போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி இந்த பன்னீர் ரோஸ் ஒரு இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு எதில் எதெல்லாம் பிச்சுட்டு என்ன செய்யணும்ப்பா, ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். வந்து பாருங்கள், கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் செய் உங்களுக்கு செஞ்சு காமிக்கதே. இந்த மாதிரி செஞ்சாலே போதும்ப்பா, நிறைய செஞ்சு வச்சுக்கணும் அவசியமே இல்லை. அப்படி வேணும்னு நிறைய செஞ்சு வச்சுக்குவோம், எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கணும், ரொம்ப சந்தோஷம் தான். இன்றைக்கி உங்களுக்கு செய்முறைக்காண்டி கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பாருங்கள், ஒரு மூணு நாலு டீஸ்பூன் தான் இருக்கும். இதுக்கு தேவையானது ஒரே ஒரு பூவு இல்லைன்னா ரெண்டு பூ தான். இந்த எதழ்களை மட்டும் பிச்சு இந்த இரும்பு சட்டியில் இந்த எண்ணெயை சூடாக்கணும். சூடாக்கணுமையும் இதில் செய்யலாம், எதில் எதெல்லாம் பிச்சும் போடலாம். எதில் எதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமே இந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தேங்காயில் இறங்கிரும். கொஞ்ச நேரம் அந்த பூவை அதில் போட்டு நல்லா வதக்க விட்டு எண்ணெய் சூடான பிறகு அந்த வதங்கினவனையுமே அப்படி இறக்கி வச்சு ஆறுனவனையும் ஒரு சின்ன க ஒரு அதாவது கண்ணாடி பாத்திரத்தை போ ஊற்றி வைக்கிறதாலும் சரி, இல்லை ஒரு சின்ன சில்வர் டப்பாவில் அது மாதிரி பிளாஸ்டிக் பாத்திரம் பாத்திரம் போட்டாதீங்க. போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் காலையில் எல்லாம் குளிச்சு முடிச்சு நீங்கள் எல்லாம் வெளியே போகிறீங்க அப்படின்னாவே இதை எடுத்து ரெண்டே ரெண்டு சொட்டு எடுத்து இந்த உதடு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி நல்லா நல்லா தொட்டு இப்படி அப்ளை பண்ணிட்டா சரி, உதடு வந்து பனிகாலத்தில் வெடிப்புனால கலர் மாறவும் மாறாது, அந்த வெடிப்பும் உங்களுக்கு வரவே வராது. வந்திருந்தாலும் உடனே போயிடும். இரும்பு சட்டியில் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிருக்கோம்ப்பா, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சின்ன தீயில வச்சுக்குவோம். இப்போ பாய்ச்சிக்கிட்டு இதை பாருங்க, பிச்சு வச்சுருக்கோம். இந்த ரோஸ் என்ன செய்யணும், இதில் அள்ளி போட்டுடணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகக்கூடாதுப்பா, கொஞ்சம் மீடியமான அளவு சூடான ஒன்றுமையும் இந்த ரோசாப்பூ எதெல்லாம் பிச்சு அதில் போட்டுட்டோம். இந்த ரோசாப்பூ போடும்போது வந்து சட சடம் தெளிக்கும். என்ன கேட்டால் பூவில் வந்து தண்ணி தெளிச்சிருப்பாங்க, அதனால சட சடம் தெளிக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அந்த பாருங்க, போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் போடணும்னா கூட இந்த இன்னொரு ரோஸ் கூட போட்டு போட்டுக்கலாம். இந்த மகரந்தம் இருக்கு பார்த்தீங்களா, இதையுமே வீணாக்காதீங்க. இதை நல்லா அப்படி பிச்சு இது கூட போட்டுருங்க.
போட்டு இதை லைட்டாக நல்லா வதங்கிடும். இந்த பாருங்க, நிறம் மாறிடுச்சுங்களா? ரோஜா பூ வாசம் கம கமன்னு வரும். நான் எண்ணெயுமே செக்கெண்ணெய் தான்ப்பா வாங்கி யூஸ் பண்ணுறேன். அதனால் நீங்கள் செக்கெண்ணெயே வாங்குங்க. வெளியே அந்த பேக்கெட்டில் வர எண்ணெய்கள்லாம் வாங்க வேண்டாம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி எடுத்து இந்த பூவை நல்லா வணங்கிடணும். இந்த பாருங்க கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அந்த பிங்க் போய் வயலட் கலர் மாதிரி மாறிடுச்சு. இது நல்லா வதங்கின உடனேயும் எடுத்து கீழே வச்சு ஆற வச்சு ஒரு சின்ன பாட்டில சேகரித்து வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம் சரி, இதை அப்படியே கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம், ஒன்றுமே இல்லை. ஊற்றி வச்சுக்கிட்டு அப்போ டெய்லி அந்த உதட்டில் மட்டும் நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உதடு வெடிப்பு அப்படியே ஆறி போகும். வந்தது வந்து திருப்பி வரவே வராது. கலர் வந்து உங்களுக்கு உதடு கலர் வந்து கருப்பாக மாறாது. இந்த பாருங்கப்பா, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வந்த பக்கத்தில் இருந்தவொடனே இறக்கி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் போல உங்களுக்கு செய்முறை செஞ்சுருக்கேன். அதாவது உங்களுக்கு பனிக்காலம் பூரா வேணும்னா மார்கழி மாதத்துலேருந்து தொடர்ந்து ஒரு தை மாதம் வரைக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மில்லிக்கு நீங்கள் செஞ்சு வச்சிங்கனாலே போதும். இதை ஆற வச்சு அப்படி பூவோடே சேர்த்து ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுங்க. இதே எடுத்து நல்லா கையில் அந்த பூவை எதழ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாருங்க, அந்த பூவை எதழை எடுத்து இப்படி கையில் வச்சு, இது சூடாக இருக்குப்பா, நான் கையில் வைக்க முடியாது, அதனால் இதை எடுத்து நல்லா இப்படி தேய்ச்சிட்டு நல்லா கையில் நான் தேய்ச்சி விட்டுருவோம். தேய்ச்சி விட்டா அந்த பனியே இருக்காதுப்பா. அந்த அந்த சொர சொரன்னு இருக்குது எதுவுமே இருக்காது. நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு பிசு பிசுன்னு இருக்கும்னு நினைக்காதீப்பா, வாசனை தடவைங்க பிசு பிசுன்னு இல்லாமையா இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான விஷயம். தேங்காய் எண்ணெய், ரோஜா பூ, பன்னீர் ரோசா பூ ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அதனால இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லேருந்து, அதாவது சின்ன குழந்தைகள் நம்மளை காட்டிலையும் அதுகளுக்கு உடம்பு நல்லா பாதிக்கும்ல, கை காலெல்லாம் பாருங்க அப்படியே சாம்பை புடச்சிக்கிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைகள்லேருந்து ஆண்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே இந்த வந்து எண்ணெயை யூஸ் பண்ணலாம். பாருங்கப்பா, இந்த எண்ணெயை வடிகட்டி காமிச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் கலரே கொஞ்சம் மாறி இருக்குது. முதல்ல வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் கலராக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் கலராக இருக்குது. இப்போ இந்த பூவில் இருக்க எசன்ஸ் பூரா இறங்கிடுச்சு. அந்த கலரை காமிக்கதையும் போட்டிருக்கேன். இதோட பாருங்கள், இந்த இது எல்லாமே இதில் நீங்கள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு இது இந்த பூவோடு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி கையில் தேய்ச்சிக்கலாம், காலில் தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பூவோடு எடுத்து கையில் வச்சு நல்லா அப்படி நசுக்கிட்டு மேலுக்கெல்லாம் தேய்ச்சி விட்டு இப்படி தேய்ச்சிக்கலாம். உதட்டில் தொடும்போது மட்டும் இந்த லைட்டாக அந்த எண்ணெயை அந்த இப்படி தொட்டு இந்த பாருங்க லைட்டாக பூசிட்டுங்க, நாக்கு நாள் அப்படி செஞ்சு விட்டுருங்க, நல்லாயிருக்கும். பொதுவாகவே இதை வந்து நைட்டில் நீங்கள் செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நீண்ட நேரம் உறக்கத்துக்கு எட்டு மணி நேரம் நம்ம டைம் விடுறோம். அப்போங்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த புண்ணு வந்து நம்மளுக்கு ஆறுறதுக்கு ரொம்ப நேரம் கிடைக்கும். அதனால் நைட்டில் செஞ்சுக்கோங்க. இதை மறக்காமல் நான் சொன்னது மாதிரி செஞ்சு பாருங்கள், பயனடைங்க. எனக்கு நான் சொன்ன மாதிரி க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.